ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மல்லிகைப்பூ செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இது பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிகைப்பூ செடி வந்து ஒரு 10 சென்ட்டுக்கு நட்டிருக்கோம். இப்போ மல்லிகைப்பூ செடி நட்டு பார்த்தீங்கன்னா 40 நாள் ஆச்சு. 40 நாள்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா தழைஞ்சு எப்படி அரும்பு வச்சுருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட 200 குழிக்கு பக்கமாக நாங்கள் நட்டிருக்கோம். சின்ன செடியிலேயே அரும்பு நிறைய வச்சுருக்குது பாருங்கள். செடி நட்டு 40 நாள் தான் ஆகுது. அதுலேயே பார்த்தீங்கன்னா அரும்பு ஒவ்வொரு இதுலேயும் அரும்பு நிறையா வச்சுருக்குது பாருங்கள். செடி பார்த்திங்கன்னா சின்ன செடியாக தான் இருக்குது. ஆனால் அரும்பு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செடியிலையும் 10 அரும்புக்கு பக்கமாக வச்சுருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு, நல்லா தெரியுது. இது பார்த்திங்கன்னா 4 அடிக்கு 1ன்னு சொல்லி நாங்கள் நாற்று நட்டிருக்கோம். ஒவ்வொரு குழிக்கும் 4 4 நாற்று நட்டிருக்கோம். எல்லாமே நல்லா தழைஞ்சிக்கிச்சு, நல்லாவே தழை கட்டி வருது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கத்திரி செடி நட்டிருக்கோம். நல்லாவே தெரியுது பாருங்கள். ஒவ்வொன்றும் மொட்டு பெருசு பெருசாக இருக்குது. நாற்று பார்த்திங்கன்னா ராமேஸ்வரத்தில் வாங்கினோம். இது ராமேஸ்வரம் மல்லி தான். உங்களுக்கே தெரியுது. நட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். செடி சின்ன செடி தான். இதுலேயே பார்த்தீங்கன்னா 3 3 6 9 12 அரும்பு இருக்குது சின்ன செடியிலேயே. இது இன்னும் 2 மாதம் 3 மாதம் ஆகிறப்ப நம்மளுக்கு நல்லா பூ பூக்க ஆரம்பிச்சிருங்க. இதுக்கு இன்னும் உப்பு உரம்லாம் எதுவும் வைக்கல. வச்சு 2 மாதம் 60 நாள் 70 நாளுக்கு ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து உரமெல்லாம் வைக்க ஆரம்பிக்கணும். உரமெல்லாம் வைக்காமே நல்லா தழைஞ்சு நல்லா பூ பூக்க ஆரம்பிச்சிருக்குது பாருங்கள். இந்த உரமெல்லாம் வச்சு நல்லா கொண்டு வந்தோம் அப்படின்னா நல்லா பூ பூக்க ஆரம்பிச்சிருங்க. இதுக்கு என்ன உரம் வைக்கலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா இருந்தால் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நட்டிருக்கோம். நாங்கள் டிஏபி தான் வைக்கலான் இருக்கோம். டிஏபியும் காம்ப்ளெக்ஸும் கலந்து வைக்கலான் இருக்கோம். அதுபோக மாட்டு உரம் வைக்கலான் இருக்கோம்.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 200 குழிக்கு பக்கமாக இருக்கும். இது நல்லா பூவெல்லாம் வச்சு வரக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது ஒரு வருஷம் ஆயிருங்க. இது பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் பார்த்தீங்கன்னா நாற்று 5 ரூபாய்னு வாங்கியிருக்குங்க. இது 900 நாற்று வாங்கி வச்சுருக்குங்க. அந்த நான் 10 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா தளைஞ்சிக்கிச்சுங்க. வாங்கி வச்சு 40 நாள்லேயே பார்த்தீங்கன்னா பூ நல்லா வச்சுருக்குதுங்க. இந்த செடியில் பாருங்கள், அரும்பு எத்தனை அரும்பு இருக்குதுன்னு பாருங்கள். 3ங்க, 6, 9, 12ங்க. இந்த பக்கம் இருக்குது பாருங்கள். அப்படியே கிட்டத்தட்ட 20 அரும்பு பக்கமாக வச்சுருக்குதுங்க. அந்த சின்ன செடியிலேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அரும்பு வச்சுருக்குதுங்க. இன்னும் வந்து நம்ம என்ன உரம் வச்சா நல்லா இன்னும் மல்லிகைப்பூ பூக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள் கமெண்டில். கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். எந்த டவுட்டாக இருந்தாலும் எங்கே மல்லிகைப்பூ வச்சு மல்லி நாற்று வாங்கினா ரேட்டு கம்மியாக இருக்கும், எப்படி வாங்கலாம், எவ்வளோ நடலாம் அப்படிங்கிறது ஏதாச்சும் டவுட் இருந்தால் கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேங்க. உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். கண்டிப்பாக சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மல்லிகைப்பூ விவசாயம் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.